Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட் தான் இந்த மந்த்துக்கான ஷெடியூல். ஸோ பார்த்திங்கன்னா February 1, so one day மட்டும் அந்த ஷெடியூல் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலை இந்த மந்த்துக்கு அப்புறம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கேப்க்கு அப்புறமா இந்த மந்த்துக்கான ஆக்சுவல் ஷூட் வந்து இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ரோஹித், அதாவது அமெரிக்கா மாப்பிள்ளை ஜாக் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து அவர் பிக்சர், ஒரு லொக்கேஷன் வீடியோலாம் ஷேர் பண்ணி #ஷூட்டிங்ஸ்பாட் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வீட்டில் அந்த லொக்கேஷன் வீடியோவை வந்து ரீசெண்டாக அவரோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ ஆக்சுவலான ஷூட் வந்து இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல். இவரோட போர்ஷனும் இன்றைக்கி ஷூட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மேபி ஸ்டார்ட் பண்ணால் இன்னிலேருந்து ஒரு 15 to 20 டேஸ்க்கு வந்து ஷூட்டிங் வந்து கண்டினியூஸாக போகும் இல்லையா. ஃபெப்ரவரி மந்த்துக்கான ஷூட்டிங் வந்து ஆக்சுவலாக தொடங்கியாச்சு. ஸோ அப்கமிங் இந்த மந்த்துக்கான ஷெடியூலில் என்னென்ன ஷூட்டிங் ஷெடியூல் இருக்க போகுது, என்ன மாதிரி ட்ராக்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Upcoming shooting spot photos and videos clips ஏதாவது அப்டேட் வந்தாலுமே நான் வீடியோ வந்து செப்ரேட்டாக அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த அப்டேட் மட்டும்தான். இந்த மந்த்துக்கான கார்த்திகை தீபம் சீரியலோட ஷெடியூல் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஃப்யூச்சரில் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ அதுதான் கேடியோட அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.